சலப்பையாறு நாங்கள் மீனவர் சங்க தலைவர் வைக்கிறோம். இந்த கோயில் ஒன்று கட்டுறதுக்கு சரியான இதில் இப்போ கொஞ்சம் இடம் வசதி வாய்ப்பு குறைவாக இருக்குது. நேரத்தோட துசேந்திரன் ஐயா ஒரு 50,000 ரூபா காசு தந்தவர், அதில் கொஞ்சம் வேலை செஞ்சோம். இன்னும் எங்களுக்கு உதவி கொஞ்சம் வேணும். அதால் நாங்கள் ஊரால் உங்களை கேட்குறோம், உங்களால் ஏண்டதை செஞ்சு தருவோம்.
வணக்கம், என் பேர் பரந்தாமன் காண்டிபன். நான் வந்து கடலரசி மீனவ சங்க செயலாளர், இவர் தலைவர். அதாவது கிட்டத்தட்ட 18 வருஷமா இந்த கோயில் கட்டி கொண்டிருக்கிறோம். என்ன காரணம், எங்கிற கடத்தொழில், எங்கிற கடலரசி சங்கத்தின் வர்ற வருமானத்தை வச்சு அந்த கோயில் கட்டி கொண்டிருக்கிறோம். இது பற்றாக்குறை ஒன்று இருக்குது. மிஷின் மூலம் ஒரு 50,000 கிடைச்சது. இன்னும் இந்த கோயில் கட்ட உதவி எதிர்பார்க்கிறோம். கிடைச்ச பெரிய சந்தோஷமா இருக்கும்.
நான் கந்தசாமி ரமணிகாந்தி. இந்த இடத்துல கோயில் ஒன்று கட்டி நாங்கள் இன்னும் அது பூரணமாக ஒழுங்குபடுத்தி அமைச்சிருக்கிறோம். அதுக்கு எங்களுக்கு உங்களோட உதவி தேவை. இந்த கோயிலுக்கு ஒரு சின்ன ஒரு கோயிலை வச்சு நாங்கள் நித்திய விளக்கு வச்சு அதுக்கு நவராத்திரி பூஜையெல்லாம் நாங்கள் ஒழுங்காக செய்து கொண்டு வரோம். இதே மாதிரி நாகம்மா கோயில் இருக்குது எங்களுக்கு. எங்களுக்கு இப்போ ஒரு உதவி உண்டு. அதாவது கிருஷ்ணன் ஐயா வந்த நேரம் எங்களுக்கு ஒரு 50,000 ரூபாய் காசு அவங்களோட வைஃப் எங்களுக்கு தந்து உதவி செய்திருக்கிறாங்க. இன்னும் எங்களுக்கு இந்த கோயிலை மேம்படுத்தி செய்வதற்காக உங்களுடைய உதவிகளை நாங்கள் இந்துவாழ் மக்களிடம் நாங்கள் நாடி நிற்கிறோம். எங்களுக்கு உங்களோட உதவி தேவை, கட்டாயம் எங்களுக்கு உங்களுடைய உதவி தேவை.